ஆண்டி மயிலு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொடையை இப்படி எடுத்து வச்சோம்னா இவர் இது கமுத்துட்டு தான் வேலை பார்ப்பார் இவர். ம் எங்கிட்ட வராரு என்னை எடுக்க சொல்லி. நான் அதுக்குள்ளே எஸ்கேப்பு எஸ்கே அங்கே வரும் பேனை தூக்கிட்டான். ஏ கொடை நேரம் நிற்கிது, வரலையா? கொடை கூட சண்டை போடுறக்கு, கொடை கூட சண்டை போடுவோம் பாருங்க வந்துட்டு. பாருங்க, இது கமுத்தி விட்டு தான் நீங்கள் வேலை பார்ப்பார். அதே வீசுறான் பாருங்க தள்ளி. ஆ சிக்க மாட்டேங்குது. ஆ ஆ ஆனால் சூப்பராக இருக்குது கொலை கொடை கலராக இருக்குது. ஏன் காயத்ரி?
ம்.
புது கொடை ப காயத்ரி தான் வாங்கினேன்.
ஆமா.
ஆ ஐயா ஐயா ஐயா.
ஐயா ஐயா ஐயா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வெளியில் போய் சுற்றிட்டு வந்துட்டு இப்போ தான் வந்து மணி பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு மணி ஆக போகுது.
ம். ம். ரெண்டு மணியா?
ஆ ஆக போகுது.
ரெண்டு மணி ஆயிடுச்சா? அடேப்பா. ஆ.
ஆ இதான் சமைச்சிட்டு இருக்கிறோம். என்ன சாப்பாடுப்பா?
பாருங்க, புடலங்காய் பொரியல்.
செம பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா.
ம்.
ஆ
கத்திரிக்கோட்டை எல்லாம் போட்டு வதக்கியிருக்கு. தண்ணியே ஊத்தாம எண்ணெயிலே வதக்கியிருக்கிறோம் காய்.
ஆமாம்,
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சிருக்கேன்.
ரசம் வச்சுருக்கிற சாப்பாடு, தயிர் நேற்று சா நான் வந்து வாங்கிட்டு வந்து தரல பால், அதனால் என்ன.
சாப்பாடு வச்சாச்சு. பால் வாங்கிட்டு வந்து தரல, அதனால வந்து பெற போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்
இல்லாட்டினா பெற போட்டிருப்போம், தயிர் இருந்திருக்கும்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த காயுமே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து தண்ணி ஊற்றாம வணக்கி பாருங்க. எந்த காய்னா பாவக்காய் இது பொருந்தாது, வெண்டைக்காய்க்கு இது பொருந்தாது, வெண்டைக்காய்க்குமே வந்து பொருந்தும் அது.
வெண்டைக்காயெல்லாம் பொருந்தும்.
ஆமாம், பாவக்காய்க்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்டு வணக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே சிறுசு சிறு சிறுசாக அரிஞ்சு, மொட்டைக்கோசாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காயாக இருக்கட்டும், அப்புறம் பீக்கங்காயாக இருக்கட்டும், பொடலங்காயை இப்போ பொடலங்காய் வணங்கிக்கிறோம், பொடலங்காயாக இருக்கட்டும், கொத்தவரங்காய்க்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
முக்காவாசி காய். ம். ஆமா ஆமா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டைக்காயாக இருக்கட்டும், இந்த மாதிரி இளம் பிஞ்சு காய்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றாமல் நீங்கள் வணக்கி பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டே தனியாக இருக்கும்.
ஆ டேஸ்டா இருக்கும். ஆமா.
எப்பவுமே காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. இவர் இருக்கின்றார், இவர் இன்னொரு புதிய சமையல் செய்ய போகிறாரு.
அவர் சமையல் உங்களாட்டவே சமையல் ஆர்வம் மாட்டேங்குது.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலேயே வந்து கீரை காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி.
ரொம்ப நாள். ம்.
இப்போ வந்து நாங்கள் இனிமேல் வந்து மினி விலாக் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வீடியோவும் போட்டு மினி விலாகும் போடலான்ட்டு இருக்கிறோம்.
ம். போடலாம்.
போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க லஞ்சுக்கு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அதையும் சொல்லுங்க.
ஒரு லைக் ஒன்று தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய நன்றிகள் இருக்குன்னு சொல்கிறேன்.